ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் ஒரு முறை, உங்களில் ஒருவர் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? எப்படி ஒரே நேரத்தில் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய குர்ஆனுடைய சிறிய சூரா. இந்த சூராவை ஓதினால் அவர் முழுமையான குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கெடுக்கிறான். அந்த மூன்றில் ஒரு பகுதி குர்ஆனுடைய சூராவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லாஹ் அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் ஷகூர். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது. ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குர்ஆனை ஓதுகிறார் தொழுகையில், ஆனால் முடிக்கும் போது எந்த ஒரு சூறாவை ஓதியும் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஓதியே முடிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அவரிடத்திலே கேட்குமாறு சொன்னார்கள், ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்று கேளுங்கள் என்று. சஹாபாக்கள் கேட்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழைத்து வரப்படுகிறார். ஏன் செய்கிறாய் என்று கேட்டபோது அந்த நபித்தோழர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தன்மைகளை படிக்கிறோம், அல்லாஹ்வுடைய தன்மைகளை படிக்கிறோம், ரஹ்மானுடைய தன்மைகளை படிக்கிறோம். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள். இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான், இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது. நான் அதை ஓதி முடிக்க வேண்டும், அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காஅத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள், அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று. மேலும் சொன்னார்கள், அவர் அந்த சூறாவை நேசித்த, அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றி அடைந்து விட்டது, அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று. சுப்ஹானல்லாஹ். அத்ஹலகல் ஜன்னah, அவர் சொர்க்கத்திலே உன்னை அந்த காரியம் நுழைவித்து விட்டது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சூரத்துல் இக்லாஸ் சிறிய சூறாதான், அதனுடைய மகத்துவம் அதை நேசித்ததால் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அஷ்ஷகூர் அவன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், ரக்அத்தானி ஃபில் ஃபஜ்ர், ரக்அத்தல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய இரண்டு ரக்அத், யானி சுன்னாவுடைய ஃபஜ்ருடைய இரண்டு ரக்அத் சுன்னா, கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. இந்த ஹதீஸை பலர் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் அதனுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொண்டோமா இல்லையா என்று நமக்கு தெரியாது. ஃபஜ்ருடைய இரண்டு ரக்அத்துடைய முன் சுன்னா இந்த உலகம் கிடைப்பதை விடவெல்லாம் சிறந்தது. அல்லாஹு அக்பர். ஒரு முஃமின் அதை அறிந்து கொள்வான். ஒட்டுமொத்த உலகமும் ஒருவனுக்கு கொடுக்கப்படுவதை விட சிறந்தது ஃபஜ்ருடைய 2 ரக்அத்தை அவன் தொழுவது. அவன் எப்போது பார்ப்பான்? அவன் நாளை மறுமையில் அவனுடைய தராசுகள் நிறுத்தப்படும் போது அதை பார்ப்பான். அவனுடைய புத்தகம் விரித்து காட்டப்படும் போது அவன் பார்ப்பான் அதனுடைய கூலியை. அஷ்ஷகூர், அவன் குறைவான அமல்தான், அதனுடைய கூலி பன்மடங்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், யார் ஒருவர் இஷாவை ஜமாஅத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கிய கூலியை பெறுவார். யார் சுபுஹை ஜமாஅத்தோடு தொழுவாரோ அவர் முழு இரவும் நின்று வணங்கிய கூலியை பெறுவார். அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு கீராத், ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கிறது. யார் அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து அடக்கம் செய்யும் வரை செல்கிறாரோ அவருக்கு இரண்டு கீரத்துடைய நன்மை கிடைக்கிறது. 2 கீராத்துடைய நன்மை என்றால் என்ன அல்லாஹுடைய தூதரே? இந்த உஹுது மலையளவு மகத்தானது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு அன்சாரி தோழர் வருகிறார். வந்து சொன்னார், அல்லாஹுடைய தூதரே, இந்த கடிவாளமிடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு 700 கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு தருவான் என்று. அல்லாஹு அக்பர். அதனுடைய மகத்துவம், அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சொல்லுவது என்ன? அவர்கள் செய்வது சிறிய அமல்தான், ஆனால் அதனுடைய கூலியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பவை மகத்தானது. ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறான்? அவன் அஷ்ஷாக்கிர், அவன் அஷ்ஷகூர். அல்லாஹு அக்பர். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு அறிவுரை செய்யும் போது எந்த ஒரு சிறிய நன்மையான காரியத்தையும் சரி, எந்த ஒரு சிறிய அருட்கொடையையும் சரி, எந்த ஒரு சிறிய பாவத்தையும் சரி, தரக்குறைவாக பார்த்து விடாதீர்கள். அதை ஒரு இழிவாக, சிறியது தானே, இதனால் என்ன கிடைக்கப் போகிறது என்று பார்த்து விடாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன், எந்த ஒரு நன்மையையும் தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள். வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்ஹி, சுப்ஹானல்லாஹ், உன்னுடைய சகோதரனை முகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும், அல்லாஹ் அக்பர், என்ன ஒரு தீனில் அல்லாஹ் படைத்திருக்கிறான் பாருங்கள். உங்கள் சகோதரனை புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய அந்த நன்மையான காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள். இதை புன்சிரிப்போடு இவரை பார்த்து என்ன ஆகப் போகிறது என்று அதனுடைய கூலியை நீங்கள் அறிய மாட்டீர்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அந்த நரகத்திலிருந்து எம்மை பாதுகாப்பானாக, நரக வேதனையிலிருந்து விடுதலை அளிப்பானாக. இத்தகுன்னார் வலவ் பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம்பழத்தின் துண்டை அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஃபஇல்லம் யஜித், அது கிடைக்கவில்லை என்றால் ஃபபிக்கலிமத்தின் தய்யிபா, அல்லாஹு அக்பர், அழகிய வார்த்தைகளை பேசியாவது நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே அவருக்கு முடியும் அளவிற்கு ஒரு மனிதனுக்கு உபகரணம் செய்வான். ஒரு மனிதன் ஒன்றை செய்தால் அவனுக்கு முடியும் வரை அவனிடத்தில் இருப்பதை கொண்டு அளவு கொண்டு அவன் உதவி செய்வான். அல்லாவிற்கு உதாரணம் கூற முடியாது. எல்லா உதாரணங்களை விடவும் அவன் மேலானவன். அல்லாவிற்கு ஒரு அடியான் ஒரு அமல் செய்கிறான் என்றால், அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செய்கிறான் என்றால், அல்லாவிற்காக செய்கிறான் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பகரமாக நன்றி புரிவான். அவனுடைய ஆட்சி அதிகாரம் எவ்வளவு, அதை அளக்க முடியுமா? எதிலிருந்து அல்லாஹ் கொடுப்பான், எவ்வளவு அளவு கொடுப்பான் என்று அதை அளக்க முடியாது. அது நீளமானது. அதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன். அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால், அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் அவர் வெற்றி பெற்று விடுவார். அது ஒரு அமலில் இருந்தாலும் சரி. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு முறை ஒருவருக்கு சதக்கா செய்கிறார்கள். அவர் சொன்னார், தகப்பல் அல்லாஹு மின்க, அல்லாஹ் உங்களுடைய இந்த செயலை அங்கீகரிப்பானாக என்று. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னிடத்திலிருந்து ஒரு சஜிதாவை, நான் கொடுத்த ஒரு திர்ஹமுடைய அளவுள்ள சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று நான் அறிந்து விட்டால் நான் மரணத்தை நாடுகிறேன் என்று. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் முத்தகீன்களிடமிருந்துதான் செயல்களை அங்கீகரிப்பான் என்று. தக்குவா உடையவர்கள் செய்தால்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று. அந்த ஒரு செயலை அல்லாஹ் அங்கீகரித்தாலும் சரி, என்னிடத்திலிருந்து ஒரு திக்ரை, சுப்ஹானல்லாஹ் என்ற ஒரு திக்ரை, என்னிடத்திலிருந்து 2 ரக்அத்துடைய தொழுகையை, என்னிடத்திலிருந்து ஒரு சஜிதாவை, என்னிடத்திலிருந்து ஒரு சதக்காவை, ஒரு ரூபாய் சதக்காவை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான் என்று அறிந்தால் மரணத்திற்கு நான் ஆதரவு வைக்கிறேன் என்று ஒரு நபித்தோழர் சொல்கிறார். அல்லாஹு அக்பர். அதுபோல்தான் பாவங்களும், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. கடுகளவு நன்மை செய்தாலும் அதை அல்லாஹ் அவரிடத்திலே அவன் பார்ப்பான் பல மடங்கு கூலியாக. பாவம் செய்தால் அந்த பாவத்துடைய எண்ணிக்கை எவ்வளவோ அவ்வளவு பாவங்களை மட்டும் அவன் பார்ப்பான். ஆனால் அந்த பாவம் கூட சொர்க்கத்திலிருந்து அவனை தடுத்து விடலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக.